ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஒரு HF கிடாரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே கன்று மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கிற நம்ம ஊருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்கன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் நீத்து, கடை முளைப்புங்க. கிடாரி கன்றுங்க. கன்று இன்றி இன்னையோட 10 நாட்கள் ஆகுதுங்க. மாடுங்கன்று சுழி சுத்தங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல வாய் கடிசான மாடுங்க. அடர் தீவனம் தாழ் தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாடு நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு மின்மடி மாடு, படந்த மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. கண்ணும் கிடாரி கன்று, ஜெர்சி கன்று, தெளிவான கன்று, நல்ல பிரீடு கண்ணுங்க, கன்று கிடாரி கண்ணுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10, சாயந்தரம் ஒரு 8, 18 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 18லேருந்து 10 10 கூட கறக்கலாம். நீங்கள் சப்பலை வச்சிங்கன்னா 10 10 வருங்க. நம்ம கொடுக்குற நம்ம கேரண்டி கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு இன்னைக்கு காலையில் நம்ம கறந்த பால் 9 லிட்டர் பால் கறந்துங்க. 9 லிட்டர் கறந்து கன்று குடிச்சதுங்க. இப்போ தான் 2 நாளாக நம்ம இடத்துக்கு வந்து நம்ம சப்பாலை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் முறையானபடி சப்பாலை வச்சிங்கன்னா காலையில் 10, சாயந்தரம் ஒரு 8, 18 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றிருங்க. 4 காம்பு கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்கும். கறக்கிறதுக்கு பைப்பில் ஊற்றுற மாதிரி நல்லா சர சரன்னு தம்முரு நல்லா பெருந்தம்முருங்க. நல்லா பால் வருதுங்க. கறந்துட்டால் மடி சப்புன்னு வற்றிடுது. கறக்கையில் மடி நல்லா லோடாகுதுங்க. தெளிவான மாடுங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது. கண்ணு கிடாரி கண்ணோட நல்ல கறவையோட தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 65,000 சொல்லுதுங்க. ஜெர்சி மாட்டோட விற்பனை விலை 65 ரூபா சொல்லுதுங்க. பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா நல்லா கறவைங்க. தெளிவான மாடு. கண் மாடுங்கன்னு கண்ணும் கிடாரி கண்ணாக இருக்குது. நாளைக்கு கன்று ஊட்ட முறைகள் கண் ஒரு முதலாயிக்குங்க. தெளிவான மாடு. ஒரு 18 லிட்டர் பாலோட நல்ல மாடு, கண்ணு கிடாரி கண்ணோட தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 65,000 சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடாரிங்க. விற்பனைக்கு HF கிடாரி, தலைத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஏண்டி 10 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி நல்ல பெருங்கூட்டான கிடேரி, நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் கிடாரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதிரையாட்டம், நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல ஹெவி சைஸ் கிடாரிங்க. நல்ல புறவை ஏற்றமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கருங்காம்பில் ரோஸ் காம்பு விழுந்திருக்கா, சாரிங்க, ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. மின்மடி மாடு, படந்த மடி செட்டுங்க. நல்ல காதல் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இன்னைக்கு கண்டிஷன் இந்த கிடாரியோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 8 லிட்டரு, சாயந்தரம் ஒரு 7 லிட்டரு, ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் கேரண்டியாக வருதுங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா வேலைக்கு 10 10 கறக்கலாம். இன்னும் ஒரு 15 நாள் போய் நல்லா நீங்கள் பச்சை போட்டு அரை தீவனம் தாலி தீவனம் கொடுத்து தெளிவாக பராமரிப்பு பண்ணிங்கன்னா இப்போ வேலைக்கு 10 10 கறக்கலாங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் 8 சாயந்தரம் 7 ஒரு 15 லிட்டர் பால் தெளிவாக வருதுங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. கறந்துட்டா மடி சப்புன்னு வற்றிடுங்க. 4 காம்பு பால் ஓர்ஸாக வருது. தமுர் நல்லா பெருந்தமுருங்க. அதே மாதிரி கண் மாடு நல்லா சட்டை மாடு, பேட்சில் தெளிவான பேட்ச்சு. ஒரு 4-5 ஈத்து பண்ணைக்கு 4-5 ஈத்து வச்சுக்கலாம். பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா சொன்னபடி கறக்கும். மிஷின் கறவைக்கு நல்லா நிற்கிங்க. தெளிவான மாடு. கிடாரி வந்து தெளிவான 2 பல்ல தெளிவான கிடாரிங்க. ரெண்டையும் ஒட்டி எடுக்கிறனா கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க. தெளிவாக இருக்குது. பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா தெளிவாக கறக்குங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 70,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். கறவைக்கு 100% கேரண்டி உண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.